Hi friends, welcome to NadhiReva Lifestylz. Bread halwa எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் வச்சிருக்கேன். நல்லா ஒரு அகலமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நம்ம நல்லா கிண்டுறதுக்காக ஈஸியா இருக்கும். அதுல அரை லிட்டர் பால் வச்சிருக்கேன். இந்த அரை லிட்டர் பாலை இதுல ஊத்திக்கலாம். பால் நல்லா காயட்டும். அதுக்குள்ள பிரெட் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். பால் காயறதுக்குள்ள நம்ம பிரெட்டை பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு நான் டென் ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இந்த டென் ஸ்லைஸ் பிரெட்டோடைய கார்னர்ஸ் எல்லாம் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிட்டு நீங்கள் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதை காட்டுறேன் பாருங்க. பிரெட்டோடைய கார்னர்ஸை கட் பண்ணிட்டேன், பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் கடாயில் இதை நல்லா ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். நீங்கள் இன்னும் ரொம்ப கீ பிடிக்கும்னா இதுலேயே ஒரு அஞ்சு ஸ்பூன் கீயை ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் டேஸ்ட் நல்லா கிடைக்கும். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த இந்த பிரெட் பீசஸை போடுறேன். அதிகமாக போடாதீங்கன்னா நம்மளால திருப்பி போட முடியாது. பிரெட் நல்லா ப்ரௌன் ஆகுற வரையும் ஃப்ரை ஆகட்டும். ப்ரௌனாக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பிரெட்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பிரெட்டு எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு தாளிப்பு கடாய் எடுத்திருக்கேன். அந்த தாளிப்பு கடாயில் ஒரு அஞ்சு ஸ்பூன் நெய் ஊற்றலாம். நெய் மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ என்கிட்ட கொஞ்சம் முந்திரி பருப்பு இருக்குது. இதை நம்ம போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறம் வர வரையும் வறுக்கணும். லைட்டாக பொன்னிறம் வந்திருக்கு பாருங்க. இப்போ இதுலேயே ட்ரை கிரேப்ஸ் ஒரு கப் வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். தனித்தனியாகவும் ஃப்ரை பண்ணலாம். இது நான் இதுலேயே போட்டு ஃப்ரை பண்ணிடுறேன். ஏன்னா ட்ரை கிரேப்ஸ் கொஞ்ச நேரம் லைட்டாக ஃப்ரை பண்ணாவே போதும். அவ்வளோதான், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல அரை லிட்டர் பால் வச்சு காய வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பால் நல்லா காஞ்சிருக்கு. ரொம்ப திக்காக இருக்க தேவையில்லை, கொதிச்சு கொஞ்சம் திக்கானா போதும். இப்போ இந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இந்த பிரெட் பீசஸை இந்த மில்கில் ஆட் பண்ணலாம். மில்கில் படுற மாதிரி எல்லா பிரெட்டையும் முழுக விட்டுடலாம். அந்த ஃப்ரை பண்ண பிரெட் பீசஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி அந்த பிரெட் பீசஸ் எல்லாம் நல்லா உடச்சிக்கோங்க. இப்படி உடச்சிக்கிட்டாதான் நல்லா இருக்கும் பிரெட் அல்வாக்கு. இப்போது ஒரு கப் சுகர் வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு முக்கால் கப் சுகர் போடுங்க. அது உங்களுக்கு கரெக்டாக பத்திருச்சுன்னா விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கால் கப் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு த்ரீ ஸ்டிக் சாஃப்ரான் ஸ்டிக் எடுத்து வார்ம் மில்கில் சோப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சாஃப்ரான் ஸ்டிக் மில்கை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு மூணு ஏலக்காவை பொடி பண்ணி போடலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, அடி பிடிக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த அந்த முந்திரி திராட்சையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே நெய் அஞ்சு ஸ்பூன் நெய் போட்டிருக்கோம். அப்படி இன்னும் கொஞ்சம் நெய் வேணும்னா இந்த அல்வாலே கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே பிரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு.
கலர் வேணும்னா ரெட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் கலர் எதுவும் போடல. நம்மளுடைய சூப்பரா டேஸ்டியான பிரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க இன்கிரீடியன்ஸ் வச்சு நம்ம இந்த பிரட் அல்வாவை செஞ்சிடலாம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.